ஸ்ரீபெரும்புதூர் மக்களவைத் தொகுதி விரைவில் பொதுத் தேர்தலை எதிர்கொள்ள உள்ள நிலையில் பல்வேறு பிரச்சினைகள் நீண்ட காலமாக நிறைவேற்றப்படாமல் உள்ளன. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் தற்போதைய நிலவரம் குறித்து இன்றைய வேந்தர் தொகுதி சுற்றில் காணலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தின் இரண்டாவது நாடாளுமன்ற தொகுதி என்ற சிறப்புக்குரியது ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி. மாநிலத்திலேயே அதிக தொழிற்சாலைகளை கொண்டது ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதி. Hyundai, Nissan car company, Bharat Benz lorry company, Apollo tyres, JK tyres, Royal Enfield, Yamaha, Saint Gobain கண்ணாடி தொழிற்சாலை, சாம்சங் ஃப்ரிட்ஜ் ஏசி தயாரிப்பு தொழிற்சாலை உள்ளிட்ட ஏராளமான பெரிய கம்பெனிகளுக்கு உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளும் உள்ளன. இவற்றில் 2 லட்சத்திற்கும் அதிகமானோர் பணியாற்றுகின்றனர். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 4 சட்டப்பேரவை தொகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தில் 2 சட்டமன்ற தொகுதிகள் என 6 தொகுதிகளை உள்ளடக்கியது. இந்த 6 சட்டப்பேரவை தொகுதிகளில் ஆண் வாக்காளர்கள் 11,02,231, பெண் வாக்காளர்கள் 11,08,288, மூன்றாம் பாலினத்தவர்கள் 322 பேர் என மொத்தம் 18,34,542 பேர் உள்ளனர். கடந்த முறை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுக சார்பில் KM Ramachandran, திமுக சார்பில் ஜெகத் ரட்சகன், மதிமுக சார்பில் மாசிலாமணி, காங்கிரஸ் சார்பில் அருள் அன்பரசு, ஆம் ஆத்மி கட்சி சார்பில் வசீகரன் உள்ளிட்டோர் போட்டியிட்டனர். இதில் KM Ramachandran வெற்றி பெற்றார். ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதி உறுப்பினர்களின் சாதனைகள் பல இருந்தாலும் தீர்க்கப்படாத பிரச்சினைகள் ஒரு சில உள்ளன. அவை குறித்து பார்க்கலாம்.
மூணு விஷயந்தான் மெயினாக நாங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறது. கார்பரேஷன் வாட்டர் வந்து 15 நாளைக்கு ஒரு வாட்டி தான் வந்துட்டு இருக்குது பாலாறு. எங்களுக்கு குடிநீர் வசதியை கொஞ்சம் பெருக்கி தரணும், முதல் திங். ரெண்டாவது வந்து ஓப்பனாக இருக்கிற கால்வாய்கள் மூலியமாக நிறையா கொசு தொல்லை பயங்கரமாக இருக்குது. இந்த கொசுவை வந்து ஒழிக்கிறதுக்காக தயவு செய்து அரசாங்கம் கண்டிப்பாக பாடுபடணும். நாய் தொல்லைகள் ஜாஸ்தி, கொசு தொல்லைகள் ஜாஸ்தி, குப்பையை அள்ளணும், நீர் ஆதாரம் பெருக்கணும். ரோடு வசதிகள் பரவாயில்ல, இப்போ முன்னைய விட இப்போ நிறைய ரோடு வசதிகள், அதே மாதிரி மின்விளக்கு வசதிகள் அரசாங்கம் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது.
மாம்பாக்கத்துலேருந்து ஒரு ஈச்சங்காடுன்ற கிராமத்தில் இருக்கேன். ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் வந்து உள்ளே போகணும். எங்கள் ஊருக்கு வந்து பஸ் வசதி வந்து ரொம்ப கம்மி தான். ஊருக்குள்ளே போகணுன்னா ஆட்டோ, சேர் ஆட்டோ எதனா இருந்தால் தான் போக முடியும். மார்னிங் டைம்லலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஈவினிங் டைமும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீட்டுக்கு போகணும், வெளியே வரணுன்னாலும் மாம்பாக்கம் வந்து தான் என்னால் போக முடியும். பஸ் வசதி வந்து எங்கள் ஊருக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. அதுமாரி ரொம்ப டிராஃபிக் ஆகும். மண்டலூர் ஜூ தாண்டிட்டேன்னா இன்னும் 2 டிராஃபிக் ரொம்ப ஆகிடும். இதெல்லாம் சரி பண்ணி, அந்த டிராஃபிக்லாம் சரி பண்ணி ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஏரியாவில் தண்ணி பைப்பு இருக்குது, ரிப்பேர் பண்ணவில்லை. தண்ணி கலங்கலாக வருது. எல்லாம் நாங்கள் தண்ணிக்கு கஷ்டப்படுறோம். நாங்கள் போய் சொன்னாலும் அவங்க எடுக்கிறது இல்லை.
அவங்களா வந்தும் பார்க்கறதில்ல. ஏரியாவில் யாரும் வந்து ஒன்றும் இது பண்ணலை, கவனிக்கலை. எந்த இதுவும் வந்து ஏரியாவில் எந்த தலைவரும் வந்து ஒன்றும் பார்க்கல. தேர்தல் வரும்போதுங்க சார், இதெல்லாம் இந்த யார் ஜெயித்தாலும் இந்த இடத்த சுத்தம் பண்ணால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தண்ணி பராமரிப்பு எல்லாத்தையும் கவனிச்சாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
தண்ணி பிரச்சனை ரொம்ப. பஸ்ஸு வந்து வர ரொம்ப நேரத்துக்கு அடுத்த பஸ்ஸு வரலை. மினி பஸ்ஸு தான் விட்ருக்குறாங்க, அம்மா பஸ்ஸு. ஆனால் வந்தாலும் இப்போ ரோடு சரியில்லைனால வர்றது கிடையாது. எங்களுக்கு வந்து இவங்க கேட்டை பிரிட்ஜை விட்டு ஏறி இறங்கி வர முடியல வயசானவங்க. அதனால் சரவணா ஸ்டோர் போயிட்டு தான் இங்கே கேட்டில் இறங்கி அங்கேருந்து கிராஸ் பண்ணி நாங்கள் வரோம். அங்கேருந்து வந்தாலும் ஆட்டோவுக்கு 20 ரூபா கொடுத்துக்குன்னு தான் வர முடியும். எங்களுக்கு வந்து அதை சரி பண்ணி யார் வந்தாலும் எங்கள் தலைவருங்க செய்து கொடுத்தா நல்லாயிருக்கும்.
வேந்தர் தொகுதிச்சுற்று செய்திகளுக்காக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியிலிருந்து செய்தியாளர்கள் பாஸ்கரன் மற்றும் அஸ்மத்.